நண்பர்களே, இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை நிகழ்வு. என் பெயர் நந்தினி. நான் இளமையாகவும் அழகாகவும் இருப்பேன். நான் தெருவில் நடக்கும்போது பல ஆண்கள் என்னை சைடடிப்பார்கள். ஒருவன் என்னை பார்த்து கண் சிமிட்டியதும் உண்டு. சரி, நம்ம கதையைத் தொடங்கலாம் நண்பர்களே. கவனித்துக் கொள்ளுங்கள். என் மாமியார் இறந்து ஐந்து மாதங்கள் ஆகின்றன. என் மாமனார் மிகவும் தனிமையாகிவிட்டார். அவர் மிகவும் சோகத்தில் ஆழ்ந்திருந்தார். எந்த விஷயத்திலும் அவருக்கு ஆர்வமில்லை. சில வாரங்களுக்குப் பிறகு அவர் என்னை அசாதாரணமாக பார்ப்பதை நான் கவனித்தேன். அவருடைய இந்த பார்வை என்னை மிகவும் அச்சமாக்கியது. பிறகு ஒருநாள் நான் என் மாமனாரை மகிழ்வித்தால் வீட்டுக்காரியம் வீட்டுக்குள்ளேயே முடிந்துவிடும், யாருக்கும் தெரியாது என்று நினைத்தேன். அதனால்தான் ஒரு நாள், என் பெயர் ஜான்வி. எனக்கு வயது இருபத்தி ஆறு. என் கணவரின் பெயர் கார்த்திக். அவர் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகிறார். எங்களுக்கு திருமணமாகி சுமார் மூன்று வருடங்களாகின்றன. ஆனால் இதுவரை எங்களுக்கு குழந்தை இல்லை. எங்கள் குடும்பத்தில் நானும் என் கணவரும் என் மாமியாரும் மாமனாரும் தான் இருந்தோம். நாங்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். அனைவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் அன்பாக இருந்தோம். ஆனால் திடீரென்று எங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஒரு கேடு வந்துவிட்டது. உண்மையில் என் மாமியார் ஒரு கடும் நோய்க்கு உள்ளானார் மற்றும் அதனால் காலமானார். இந்த சம்பவத்தால் எங்கள் வீடு முழுவதும் ஒரு பெரிய துக்கம் சூழ்ந்தது. மாமியார் இல்லாதது எங்கள் அனைவருக்குமே ஒரு பேரிழப்பாக இருந்தது. எங்கள் மீது ஒரு பெரிய சோகம் சுமந்து விழுந்தது போல் இருந்தது. மாமியார் இறந்த பிறகு என் மாமனார் மிகவும் மனச்சோர்வடைந்து விட்டார். நான் என் மாமனாரை பார்க்கும்போதெல்லாம் அவர் தனியாக ஒரு மூலையில் உட்கார்ந்து ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருப்பார். மாமியாரின் நினைவுகளில் இழந்திருப்பார். நானும் என் கணவரும் மாமனாரின் இந்த வாட்டத்தை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டோம். மாமியார் இன்னும் உயிரோடு இருந்திருந்தால் மாமனாரின் மனநிலை இப்படி ஆகியிருக்காது என்று எண்ணினோம். நானும் கார்த்திக்கும் பலமுறை அவரை தேற்றினோம். இப்படி வருந்தாதீர்கள், நீங்கள்தான் இந்த வீட்டின் மூத்தவர், நீங்கள் தளர்ந்துவிட்டால் பிறகு எங்களுக்கு யார் துணை என்று சொன்னோம். நாங்கள் ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்த காலத்தில் மட்டும் அவர் சிறிது நிம்மதியாக இருப்பார். ஆனால் தனிமையில் சிறிது நேரம் இருந்தால் மீண்டும் அதே சோகத்தில் ஆழ்ந்து விடுவார். இப்படியே ஐந்து மாதங்கள் கடந்து போயின. மாமனாருக்கு அவரது துணைவியாரை மறக்க மனதிற்கு வரவில்லை. பிறகு சிறிது காலம் மாமனாரை அவரது மதுரையில் உள்ள அவரது மகள் வீட்டிற்கு அனுப்பி வைத்தோம். மனநிபுணர்கள் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், நாம் ஒரு இடத்தை விட்டு வெளியேறினால் அங்கு நடந்த சம்பவங்களை தற்காலிகமாக மறந்துவிட முடியும் என்கிறார். என் மாமனார் சுமார் ஒரு மாதம் மதுரையில் இருந்தார். ஆனால் அவர் திரும்பி வந்தபோது அவரது மனநிலையில் எந்த முன்னேற்றமும் தெரியவில்லை. மாறாக நான் அவரது நடத்தையில் ஒரு வினோதமான மாற்றத்தை கவனித்தேன்.
நான் கவனித்தது என்னவென்றால், அவர் என் உடலை உற்று பார்த்தார். அடிக்கடி கூர்ந்து கவனிப்பார். சில சமயங்களில் தற்செயலாக என்னை தொடவும் முயன்றார். அவருடைய இந்த புதிய பழக்கம் எனக்கு மிகவும் விசித்திரமாகவும் அசௌகரியமாகவும் இருந்தது. ஏனெனில் இதுவரை அவர் எப்போதும் மரியாதையான தூரத்தையே பேணி வந்தவர். என் கணவருக்கு ஃபோன் செய்து இந்த விஷயத்தை சொல்ல என் மனதில் ஒரு துடிப்பு ஏற்பட்டது. ஆனால் என் கணவர் என் சொல்லை நம்பவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று பயமாக இருந்தது. இது என் சந்தேகம் மட்டுமோ என்றும் எண்ணினேன். ஆனால் ஒரு நாள் எல்லைக்கோடே தாண்டப்பட்டுவிட்டது. அவர் என் மாமனார் ஒரு விதத்தில் முறை தவறி நடந்தார். என் கால்களின் கீழ் இருக்கும் தரை நழுவது போல் இருந்தது. அவர் இது போன்ற ஒரு செயலை செய்ய முடியும் என்று நான் கனவிலும் நினைத்திருக்க மாட்டேன். நான் குளியலறைக்குச் செல்லும்போது என் மாமனார் ஏற்கனவே அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தார். நான் சிறிது நேரம் அங்கேயே நின்றேன். அவர் விரைவில் திரும்பி விடுவார் என்று எதிர்பார்த்தேன். அதனால்தான் நான் அங்கே காத்து நின்றேன். ஆனால் இது என்ன? உள்ளிருந்து விசித்திரமான சத்தங்கள் வந்தன. இவ்வளவு நேரம் மாமனார் குளியலறையில் என்ன செய்கிறார் என்று நான் யோசனையில் இருந்தேன். அவரை நான் அழைக்கவும் முயன்றேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை போலிருந்தது. பிறகு அவர் தானாக வெளியே வரும் வரை காத்திருக்கலாம் என்று நினைத்து நான் என் அறைக்கு திரும்பினேன். முதலில் என் மனதில் தோன்றியது இதை என் கணவரிடம் சொல்லிவிடலாமா என்பதுதான். ஆனால் மீண்டும் அதே எண்ணம். அவர் என்னை நம்பாமல் இருந்தால் அப்போது நான் என்ன செய்வது என்று பயமாக இருந்தது. இது என் சந்தேகம் மட்டுமோ என்றும் எண்ணினேன். பரவாயில்லை, அதை பேட்டிஷ்காருக்கு கேட்டுட்டு நிந்திராமல் லாஸ் பண்ணிவிட்டேனே. ஆனால் ஒரு நாள் எல்லைக்கோடே தாண்டப்பட்டு விட்டது. அவர் என் மாமனார் ஒரு விதத்தில் முறைதவறி நடந்தார். என் கால்களின் கீழ் இருக்கும் தரை நழுவது போல் இருந்தது. அவர் இது போன்ற ஒரு செயலை செய்ய முடியும் என்று நான் கனவிலும் நினைத்திருக்க மாட்டேன். நான் குளியலறைக்குச் செல்லும்போது என் மாமனார் ஏற்கனவே அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்தார். நான் சிறிது நேரம் அங்கேயே நின்றேன். அவர் விரைவில் திரும்பி விடுவார் என்று எதிர்பார்த்தேன். அதனால்தான் நான் அங்கே காத்து நின்றேன். ஆனால் இது என்ன? உள்ளிருந்து விசித்திரமான சத்தங்கள் வந்தன. இவ்வளவு நேரம் மாமனார் குளியலறையில் என்ன செய்கிறார் என்று நான் யோசனையில் இருந்தேன். அவரை நான் அழைக்கவும் முயன்றேன். ஆனால் அவர் கேட்கவே இல்லை போலிருந்தது. பிறகு அவர் தானாக வெளியே வரும் வரை காத்திருக்கலாம் என்று நினைத்து நான் என் அறைக்கு திரும்பினேன். முதலில் என் மனதில் தோன்றியது இதை என் கணவரிடம் சொல்லிவிடலாமா என்பதுதான். ஆனால் மீண்டும் அதே எண்ணம். அவர் என்னை நம்பாமல் இருந்தால் அப்போது நான் என்ன செய்வது? இந்த சிந்தனையோடுதான் இரவு முழுவதும் படுக்கையில் புரண்டு கொண்டிருந்தேன். எனக்கு தூக்கம் வரவே இல்லை. நான் உள்ளுக்குள்ளேயே மிகவும் பதட்டமாக இருந்தேன். ஏனெனில் சமீப காலமாக நடந்து கொண்டிருந்தவை அனைத்தும் மிகவும் அசாதாரணமாக இருந்தன. என் கணவர் என்னுடன் நெருக்கமாக இருக்க விரும்பினார். ஆனால் இன்று என் மனநிலை சரியில்லை என்று சொல்லி நான் அவரிடமிருந்து விலகி படுத்துக்கொண்டேன். அந்த இரவு முழுவதும் நான் விழித்தே கழித்தேன். மறுநாள் காலை என் கணவர் வேலையாக பிற நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் மூன்று நாட்களுக்கு ஒரு பயணத்திற்காக செல்ல இருந்தார். நான் அவருக்கான பைகளை சித்தம் செய்து காலை உணவையும் தயார் செய்து கொடுத்தேன்.
சிறிது நேரத்திற்குப் பிறகு என் கணவர் தனது பயணத்திற்காக வீட்டை விட்டு புறப்பட்டார். இப்போது அந்த வீட்டில் நானும் மாமனாரும் மட்டுமே தனிமையாக இருந்தோம். நான் பயத்தால் மிகவும் அச்சமாக இருந்தேன். என்னுடைய ஒவ்வொரு கணமும் யுகமாக கடந்து போனது. நாள் முழுவதும் வீட்டு வேலைகளை செய்து முடித்த பிறகு நான் என் அறைக்குள் சென்றேன். முந்தைய இரவு முழுவதும் தூக்கமில்லாததால் இப்போது கடும் தூக்கம் என்னை மிகவும் சோர்வடைய செய்தது. தூக்கத்தின் சுமை என்னை மிகவும் அழுத்தியது. மாலை ஐந்து மணி இருக்கும். எப்போது தூங்கினேன் என்றே தெரியவில்லை. நான் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தேன். நான் வழக்கமாக சேலையையே அணிந்திருப்பேன். ஆனால் சில நாட்களாக கடும் வெப்பமாக இருந்ததால் நைட்டியை தான் அணிந்திருந்தேன். வெப்பத்தினால் என் உடல் முழுவதும் வியர்வை நிறைந்திருந்தது. நான் என் அறைக்குள் வந்து மின்விசிறியின் கீழ் படுத்து பயிலில் ஆழ்ந்தவளை. சுமார் அரை மணி நேரம் கழித்து யாரோ என்னை வித்தியாசமாக தொடுவது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டது. முதலில் நான் ஒரு கனவு காண்பதாகவே நினைத்தேன். அந்த கனவில்தான் என் கணவர் என்னை தொடுவதாக உணர்ந்தேன். ஆனால் திடீரென்று ஒரு பதட்டத்துடன் எழுந்து என் ஆடையில் சரி செய்து தொடங்கினேன். அப்போதுதான் என் மாமனார் என் அருகிலேயே உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். அவரை பார்த்து நான் மலைத்துப் போனேன். நான் நடுங்கும் குரலில், மாமா, உங்களுக்கு ஏதாவது வேண்டியுண்டா? ஏன் இங்கே என்று கேட்டேன். மாமனார் சொன்னார், மருமகளே, எனக்கு ஒரு டீ வேண்டும் போல இருந்தது. நான் உன்னை பலமுறை கூப்பிட்டேன், நீ கேட்கவில்லை. அதனால்தான் நானாகவே உன் அறைக்கு வந்தேன். நீ இங்கே நிம்மதியாக தூங்குவதை பார்த்தேன். தூங்கிக் கொண்டிருக்கும் மருமகளை ஏன் எழுப்ப வேண்டும்? நானே தேநீர் தயாரித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். அதற்குள்ள நீ விழித்து விட்டாய் என்று தன்னுடைய பக்கத்து விளக்கத்தை கூறினார். உடனே நான் படுக்கையிலிருந்து கீழே இறங்கினேன். என் இதயம் அடித்துக் கொள்வது கேட்கும் அளவுக்கு வேகமாக இருந்தது. மாமா, நீங்கள் உங்கள் அறைக்குச் செல்லுங்கள், நான் தேநீர் கொண்டு வந்து தருகிறேன் என்று சொல்லி அனுப்பினேன். பிறகு அவர் தனது அறைக்குச் சென்று விட்டார். சுமார் பத்து நிமிடங்களுக்கு பிறகு நான் ஒரு கப் தேநீருடன் அவரது அறைக்குச் சென்றேன். நான் உள்ளே நுழைந்து பார்க்கும்போது மாமனார் தனது அறையில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார். நான் கவலையுடன் கேட்டேன், மாமா, ஏன் அழுகிறீர்கள்? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? உடல்நிலை சரியில்லை என்றால் நான் இப்போதே டாக்டரை அழைக்கிறேன். அதற்கு அவர் பதிலளித்தார், இல்லை மருமகளே, அப்படி ஒன்றுமில்லை. இன்று என் மாமியாரின் நினைவு மிகவும் வருகிறது. அவள் இன்று இல்லாதது மிகவும் வலிக்கிறது. அவள் போன பிறகு என் மனதில் உள்ளதை யாரிடம் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நானும் ஒரு மனிதன்தானே, எனக்கும் சில ஆசைகள் உள்ளன. என் மனதின் அத்தனை விஷயங்களையும் யாரிடமாவது சொல்லி இறக்கும் ஆசை எனக்கும் உண்டு. அவர் குழந்தையில்லாதவர் போல் பேசியதால் நான் முதலில் அவருடைய குறிப்பை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் பிறகு அவர் எதை பற்றி பேசுகிறார் என்பதை உணர்ந்தேன். இருந்தாலும் நான் அவரிடம் சென்று, மாமா, கவலைப்படாதீர்கள், எல்லாமே சரியாகிவிடும். உங்களுக்கு ஏதாவது பேச வேண்டுமென்றால் என்னிடம் தாராளமாக பேசலாம் என்று சொன்னதுதான் தாமதம். அவர் என்னை இறுக்கமாக கட்டி அணைக்கத் தொடங்கினார். எனக்கு மிகவும் அசௌகரியமாகவும் குழப்பமாகவும் இருந்தது. என் மனதில் பல்வகையான எண்ணங்கள் உந்தித் தள்ளின. ஆனாலும் அவர் மீது ஒரு பெரிய இரக்கம் உண்டாகியது. மாமனாருக்கு இவ்வளவு வயதாகிவிட்டது. அவருக்கு நாம் மறுமணம் செய்து வைக்கவும் முடியாது. அப்படி செய்தாலும் முகம் காட்ட முடியாமல் போய்விடுவோம்.
சமூகத்தால் ஒதுக்கப்பட்டு விடுவோம். இதைவிட இந்த பிரச்சனைக்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு முடிவு காண்பதுதான் நல்லது என்று எண்ணினேன். அப்போதுதான் ஒரு முறை என் மனதில் தோன்றிய எண்ணம் மீண்டும் வந்தது. நானே மாமனாரை மனநிறைவு அடைய செய்தால் யாருக்கும் தெரியாது, வீட்டுக்காரியம் வீட்டுக்குள்ளேயே முடியும். அந்த எண்ணத்தோடு நான் என் மனதை கடினப்படுத்திக் கொண்டு அவரது விருப்பத்தை ஏற்க மனதிற்குள் முடிவு செய்தேன். பிறகு நான் அவரை குளிக்கச் சொன்னேன். அவரது துணிகளை எடுத்து அவரிடம் கொடுத்தேன். சிறிது நேரம் கழித்து அவர் குளித்துவிட்டு திரும்பி வந்தார். அவர் ஒரு பனியனை அணிந்திருந்தார். கீழே ஒரு வேட்டியை கட்டிக் கொண்டிருந்தார். அவர் என்னை பார்த்துவிட்டு தன் படுக்கையில் முகம் திருப்பி படுத்துக் கொண்டார். நான் அவரது முதுகில் மசாஜ் செய்ய ஆரம்பித்தேன். சுமார் பதினைந்து நிமிடங்களுக்குப் பிறகு அவர் ஒரு பக்கமாக திரும்பி, மருமகளே, உன் கைகள் ஏற்கனவே சோர்ந்து விட்டதால் வயிற்று பகுதிக்கும் கொஞ்சம் மசாஜ் செய் என்றார். நான் விருப்பமில்லாமலே அவரது ஒவ்வொரு வார்த்தையும் ஏற்று என் இரு கைகளாலும் அவருக்கு மசாஜ் செய்தேன். மாமியார் இன்று உயிரோடு இருந்திருந்தால் நான் இந்த நிலைக்கு ஆளாகி வேண்டியிருக்காது என்று மனதிற்குள் எண்ணினேன். இந்த மூன்று நாட்களில் கார்த்திக் இல்லாமல் நான் இவ்வளவு சோகமாக இருக்கிறேன். அப்படியென்றால் மாமனார் தனது துணைவியாரை எண்ணாமல் எவ்வளவு துன்பப்படுவார் என்று எண்ணி பார்த்தேன். நான் இந்த எண்ணங்களில் மூழ்கி அங்கேயே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உள்ளே ஓடி வந்தேன். சிறிது நேரத்திற்குப் பிறகு மாமனாரும் என் அறைக்கு வந்தார். என்ன மருமகளே, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஏன் இங்கே வந்தாய்? கார்த்திக் நினைவு வருகிறதா? அவன் இல்லாமல் மனம் வருத்தமாக உள்ளதா? உனக்கு என்ன பிரச்சனை என்று சொல். நான் அதை இப்போதே தீர்த்து வைக்கிறேன். நான் உன்னை என் மகளாகவே நினைக்கிறேன். என் மகளைப் போலவே நேசிக்கிறேன். நீ எந்த வகையிலும் வருத்தப்படுவது எனக்கு பிடிக்காது. நீயும் என் அன்பான மகள்தானே என்றார். நான் உடனே அவரது கால்களில் விழுந்தேன். மாமா, நான் உங்களை மிகவும் தவறாக புரிந்து கொண்டேன். நான் என்னை மன்னியுங்கள். இத்தனை நாட்களாக நீங்கள் என்மேல் தவறான எண்ணம் கொண்டிருந்தீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அதனால்தான் நான் உங்களிடமிருந்து விலகியே இருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு புரிகிறது. அடடா, வெறும் மூன்று நாட்களே ஆகின்றன. நான் அவர் இல்லாமல் இவ்வளவு துன்பப்படுகிறேன். மாமியார் இருந்து எத்தனை மாதங்களாகிவிட்டது. நான் உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால் என்னை மன்னியுங்கள். இனி நான் உங்களை எல்லா வகை